முதலில் தலைப்புச் செய்தி. அமைச்சர் சந்திரசேகருக்கு சவால் விட்ட சாணக்கியன். இனி விரிவான செய்தி.
கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சரினுடைய உரைக்கு பிறகு பேச கிடைத்தது இட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். <laughs> கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தயாராகும் நிலையிலே சில கருத்துக்களை கூறிக்கொண்டு போகின்றார். கௌரவ அமைச்சருக்கு சொல்ல வேண்டும், வடமாகாணத்திலே, யாழ்ப்பாணத்திலே, வடக்கு கிழக்கிலே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்புமனுகளும் எதுவுமே நிராகரிக்கப்படவில்லை. மன்னாரிலே மட்டும் உண்டு, அதுவும் நீதிமன்றத்துக்கு செல்ல போகிறோம். தேசிய மக்கள் சக்தி மட்டுமல்ல, இலங்கை தமிழரசு கட்சியும் யாழ் மாவட்டத்தில் அனைத்து வேட்பு மனுகளையும் நாங்கள் ஆஹ், எங்களுடைய தாக்கல் செய்த வேட்புமனுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அதே போல நாங்கள் அனைத்து சபைகளையும் ஆட்சி அமைப்போம். ஏனென்றால் இந்த தலைவர் பிரபாகருடைய பெயரை கூட உச்சரிக்கிற அளவுக்கு வந்திருக்கிறீங்கன்றதை வாழ்த்துறோம். தே- தேர்தல் வெல்ல வேணுமன்றதுக்காக அவருடைய ஊரை பற்றியும் சொல்லி அதையும் சொல்றதை வாழ்த்துறேன் நான் உங்களை. ஆனால் நீங்கள் வாயால மட்டும்தான் வடமாகாணத்துக்கும் கிழக்கு மாகாணத்துக்கும் உங்களுடைய செயல்பாடு இருந்திருக்கே தவிர ஆறு மாத ஆட்சி காலத்திலே நீங்கள் நீங்கள் ஆறு மாத ஆட்சி கால பகுதியிலே நீங்கள் எதுவும் இந்த இதுவரைக்கும் செய்யவில்லை என்றதை நாங்கள் சொல்றோம். மிக முக்கியமாக அஹ், மிக முக்கியமாக எங்களுடைய வடமாகாணத்தை விட எதுவுமே நீங்கள் செய்யவில்லை. நீங்கள் செய்ய போவதும் இல்லை, நீங்கள் செய்யவும் இல்லை, செய்ய போவதும் இல்லை. மக்கள் உணர்ந்து விட்டார்கள். பட்டலந்த கொமிஷனை பற்றி பாராளுமன்றத்தை சமர்ப்பித்த நீங்கள் பரணகம கொமிஷன், எல்எல்ஆர்சி ரிப்போர்ட், உடலகம கமிஷன்லே வெளியே செல்கிறார் அமைச்சர். இந்த உடலகம கமிஷன் ஓடி போறார் அமைச்சர் வெளியிலே. உடலகம கமிஷன் இதிலே வந்து கொல்லப்பட்ட தமிழ் மக்களை பற்றி இந்த சபையிலே ஒரு வார்த்தை கூட முன்வைக்க தகுதி இல்லாதவர்கள் ஆ, இன்று சபையை விட்டு ஓடி செல்றார்.